பொங்கிய சினவில் வேடன் சொன்ன பின் போவோம் அங்கே, இங்கு இது தன்னை கொண்டு போதுமின், இங்கு இது தன்னை கொண்டு போதுமின் என்று தாமும் அங்கது நோக்கிச் சென்றார், அங்கது நோக்கிச் சென்றார். காவதம் அறையில் கண்டார், காவதம் அறையில் கண்டார். செங்கண் ஏருடையார் வைகும் திருமலை சாரல் சோலை. பார்த்தார், நல்ல வறண்டு இருக்கிறது. சரி, நீ சொன்ன வண்ணம் அந்த பொன்முகரி சென்று தண்ணீர் பருகலாம், வாருங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னவர் அதுக்கு அடுத்து சொன்னார், இந்த பன்றியை ம் ரெண்டு பேரும் தூக்கிங்கன்னார். அதை சொல்லுவாங்க, தண்ணீர் அங்கே இருக்கு சொன்ன உடனே போவோம் அங்கே, வாங்க போகலாம் அப்படின்றார். போவோம் அங்கே, பொருளுக்கு வரும்போது அங்கே போவோம்னாச்சு. இப்போ அதுக்கு சொன்ன உடனே இந்த பன்றி யார், நீங்கள் ரெண்டு தூக்கிட்டு வாங்கன்ட்டார். இங்கு இது தன்னை கொண்டு போதுமின். ஏன், அவர் தலைவர், அவங்க தொண்டர், இவர் இடுகிற ஆணையை நிறைவேற்ற வேண்டிய கடப்பாடு அவங்களுக்கு இருக்குது. எனவே ரெண்டு பேரும் இந்த பன்னி என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிக்கிட்டு இவர் கூட வராங்க. அப்படி வரும்பொழுது அப்படியே போகிறாங்க. நம்ம சொன்ன முன்ன சொன்னார் இல்லைங்களா, அதாவது இந்த பன்றியின் பொருட்டு நம்ம ரொம்ப காதம் வந்துட்டோம்னு சொன்னார். காதம்னா தொலைவு, அளவீட்டு முறைன்னு சொன்னோம். அதில் இங்கே சொல்கிறார் பாருங்க, அங்கது நோக்கி சென்றார், காவதம் அரையிற்கண்டார். ஒரு பாதி தூரம், இப்போ ஒரு காதம் ரெண்டு காதம் சொன்ன மாதிரி நம்ம நம் நான் புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுக்குவோம், ஒரு பர்லாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம் இது வந்து என் குறிப்புக்காக சொல்கிறேன், இது அளவீட்டு முறை அல்ல. ஒரு பர்லாங்கு போகணும் அப்படின்னு இல்லை, அரை பர்லாங்கு போயிருப்பாருங்க அப்படின்னு வச்சுக்கணும். ஏன் காவதம் அரையிற்கண்டார், முழுசாக போகலை, ஒரு காதம் போகலை, பாதி தூரம், ஒன்றுல பாதி போகும்போதே அவருக்கு என்ன தோணுகிறது சொல்றார் பாருங்க. காவதம் அரையிற் கண்டார் செங்கன் ஏருடையார் வைகும் திருமலை. மலை தெரியுது, இவர் போறது சோலை, எதிரே ஒரு குன்று தெரிகிறது, அந்த மலை என்ன? திருமலை. அது என்னய்யா திருமலை? கைலாயத்துக்கு திருமலைன்னு பேர். முத முத படித்த பெரிய புராணத்தில் திருமலை சருக்கம், திருமலை சருக்கம்னு அதுக்கு பேர். எனவே கைலாய மலை தான் சைவருக்கு திருமலை, வைணவருக்கு திருமலை வேங்கடம், அது அவங்களுக்கு திருமலை. நமக்கு திருமலைனா கைலாயம்தான் திருமலை, மறந்துடவே கூடாது. திருமலை ஒன்று தான் நினச்சக்கூடாது. கோயில் என்றால் நமக்கு சிதம்பரம், அவங்களுக்கு திருவரங்கம். நமக்கு மலை என்றால் கைலாய மலை, அதான் திருமலை. அவங்களுக்கு திருவேங்கடம் அவங்களுக்குரிய மலை. இதுதான் ரெண்டுக்குள்ள நிலையை பார்க்கணும். அதனால் திருமலை அப்படியே பார்க்கிறார். அப்படியே போகும்போது சோலைக்குள்ளே நடந்து போகிறார். சாரல் சோலை.
இப்போ நான் சொன்ன பாருங்க, கையிலை பாதி காலத்தி பாதி. கைலை நினைவூட்டுவது காலத்தி, காலத்திலிருந்தால் கைலை நினைவுக்கு வரும். ஒரு தொடர்பு ஏதோ கைலைக்கும் காலத்திக்கும் இருக்கிறது. அதை அருளாளர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. நமக்கு உணர முடியல. ஏன்? நம்ம இன்னும் அந்த அருளை பெறலை, அதனால் உணர முடியல. திருஞான சம்பந்த பெருமான் காலத்திலிருந்து தான் கைலாயம் பாடினார். திருநாவுக்கரசு பெருமான் கைலை காலத்தி போன பிறகுதான் அவர் கைலாயம் போக வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதே போல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைய காலத்தில் இருந்துக்கிட்டு தான் கைலாயத்தை ப அந்த வடநாட்டு தலங்களெல்லாம் பாடுகிறார். அவர் பிறகு வெள்ளான மேலே ஏறி போனது பிறகு, ஆனால் அங்கிருந்து கொண்டு தான் திருக்கேதாரம், ஸ்ரீசைலம் இந்த தலங்களையெல்லாம் அங்கிருந்து தான் பாடினார். எனவே ஞானசம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சாமிகளும் காலத்தில இருந்து கொண்டு தான் வடநாட்டு தலங்கள்லாம் பாடினாங்க. போய் பாடலை, அங்கே இருந்து பாடினாங்க. நாவுக்கரசர் ஒருவர் தான் அங்கிருந்து புறப்பட்டு போனார். அப்போ கைலைக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு காலத்தி மலை போன போது தான் வந்துச்சு, அது வரைக்கும் வரல. எனவே அந்த குறிப்பை நம்ம ஆழமாக சிந்தித்து பார்க்கணும். அதனால் சொன்னார் திருமலை சாரல் சோலை, அந்த மலையை ஒட்டிய சார்ந்த பகுதியில் சோலையை பார்க்குறார். இதுதான் அவர் முதல்ல பொன்முகலி, அந்த பேர் காதில் போச்சு. இப்போ கண்ணில் பார்ப்பது என்ன? திருமலை, கைலாய மலையை பார்க்குறார். பார்த்த உடனே இப்போ நல்லா அப்படியே நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இந்த பன்றி ரெண்டு பேர் தூக்கிக்கிட்டாங்க, இவர் நடந்து வரார். அப்படியே வர வர அந்த மலை தெரியுது. மலை அப்படியே கண்ணு அவன் சொல்லிட்டான்ல, அங்கே போனால் பார்க்கலாம் தலைவரேன்னு சொல்லியாச்சு. அங்கே போனால் தண்ணி இருக்குது குடிக்கலான்னு. எனவே முன்னே போகிறாரு, ரெண்டு பேரும் தூக்கிட்டு வராங்க. பார்க்க பார்க்க அந்த மலை, அந்த சோலையில் நடந்து வராரு. பார்க்க பார்க்க அந்த மலை தெரியுது. இவர் மலையை அப்படியே நடந்து வரவர் நெருங்கிக்கிட்டே வரார். நடுவில் ஒரு ஆறு இருக்குது. இவங்க இவர் ஒரு உயரமான மலை சிகரத்தில் இருக்கிறாருன்னா அந்த பக்கம் ஒரு மலை இருக்குது. ரெண்டுக்கு நடுவு தான் பொன்முகலி ஆறு ஓடுது. அப்போ இந்த மலைப்பகுதியில் இவர் இந்த உச்சியில் நின்று பார்த்தா அந்த உச்சியில் குடுமி தேவர் இருக்கிற மலை தெரிகிற காட்சி அல்லவா, அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றார். நெருங்க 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 அவர் ஒரு உணர்வை பெறுகிறார். என்ன உணர்வு? அடுத்த பாடல் சொல்றார் பாருங்க.